Sirakadikka Aasai serial முத்துவோட திருமண கொண்டாட்டம் ஆரம்பிச்சிருச்சு. மணப்பெண் பொன்னியினுடைய கியூட்டான டான்ஸ் கூட பார்த்தீங்கன்னா இப்போ வைரல் ஆகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த Sirakadikka Aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா முத்து கேரக்டரில் நடிச்சிட்டு வருபவர் நடிகர் வெற்றி வசந்த் தான். ஸோ அவருக்கும் விஜய் டிவியில் பொன்னி சீரியலில் கதாநாயகியாக நடிக்கிற வைஷ்ணவிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் நடைபெற இருக்குது. ஸோ அதோட முன்னேற்பாடாக இப்போ சங்கீத் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நடந்திருக்குது. அப்போது எடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. யாருக்கு எப்போ வாழ்க்கை மாறும் அப்படின்னே தெரியாது. தன்னுடைய உழைப்பும் விடாமுயற்சியும் இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு சான்றாதான் இப்போது சின்னத்திரை ரசிகர்களுடைய மனசை நடிகர் வெற்றி வசந்த் பிடிச்சிருக்கிறாரு. இவர் சினிமாவில் நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பத்தில் பல வேலைகளை செஞ்சிருக்கிறாரு. வாட்ச்மேனாக மட்டும் இல்லாமல் திரைப்படங்களில் எடுபிடி வேலை வரைக்குமே எல்லா வேலைகளையுமே செஞ்சு தான் இப்போது சின்ன திரையில காலடி எடுத்து வச்சிருக்கிறாரு. அதுலேயும் முதல் சீரியல்லே பார்த்தீங்கன்னா இவருக்கு தமிழ் ரசிகர்கள் இவ்வளோ வரவேற்பு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவரே நினச்சிருக்க மாட்டார். நடுத்தர மக்களினுடைய கேரக்டரை அப்படியே பிரதிபலிக்கிற கேரக்டரா வெற்றி வசந்த் பார்த்தீங்கன்னா முத்து கேரக்டரில் நடிச்சிட்டு வராரு. இதனாலேயே இவருக்கு அதிகமான வரவேற்பு இருக்குது. அதே போலதான் அவருடைய வருங்கால மனைவி வைஷ்ணவியுமே இருக்கிறாங்க. இவங்க ஆரம்பத்தில் துணை கேரக்டரில் தான் நடிச்சிட்டு வந்தாங்க. அதுலேயும் ராஜாராணி சீரியலில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேரக்டரில் நடிச்சிட்டு வந்த இவங்களுக்கு இப்போ பொன்னி சீரியலில் கதாநாயகியாக நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. ஆரம்பத்தில் இவங்க இந்த சீரியலை நடிக்கிறாங்க அப்படின்னதுமே அதிகமான விமர்சனங்கள் வந்துச்சு. அது எல்லாத்தையுமே தாண்டி இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா பொன்னி சீரியலில் கதாநாயகியாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் ஷார்ட் ஃபிலிம்ஸ்கள்லையும் விளம்பரங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா வைஷ்ணவி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வைஷ்ணவி அண்ட் வெற்றி வசந்த் ரெண்டு பேருமே ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி தான் தங்களுடைய காதலை ரசிகர்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் உடனே எங்களுக்கு திருமணம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியாவும் அதில் சொல்லியிருந்தாங்க. அதே போலவே காதலை அறிவித்த ஒரு வாரத்துக்குள்ளாரவே பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள என்கேஜ்மெண்ட்டுமே நடந்து முடிஞ்சிருச்சு. திருமணம் செய்திகள் மட்டும் அப்டேட் கொடுக்காம இருந்தாங்க. இந்த நிலையில தான் நாளைக்கு மறுநாள், அதாவது நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா திருமணம் நடைபெற இருக்குது. இதுக்கான சங்கீத் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நடந்திருக்குது. அப்போது மணப்பெண் வைஷ்ணவி அண்ட் மாப்பிள்ளை வெற்றி வசந்த் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா க்யூட்டாக டான்ஸ் ஆடின வீடியோஸ் எல்லாமே இணையத்தில் வைரலாகிட்டு வருது. இந்த ஃபங்க்ஷனில் பொன்னி சீரியல் பிரபலங்கள் அண்ட் Sirakadikka Aasai சீரியல் பிரபலங்கள்னு சொல்லிட்டு பல பேர் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தம்பதிக்கு ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ எனிவே நம்மளுடைய சேனல் சார்பாகவும் அவங்களுடைய திருமண வாழ்க்கையை ஆரம்பிக்க இருக்கிற நடிகர் வெற்றி வசந்த் அண்ட் வைஷ்ணவி ரெண்டு பேருக்குமே திருமண வாழ்த்துக்களை வந்துட்டு சொல்லியிருக்கலாம். அண்ட் நிறைய நட்சத்திர ஜோடிகள் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசன்ட் டேஸாக வந்துட்டு திருமணத்தில் இணையிறதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில் ஒன்றா தான் இப்போது விஜய் டிவி சீரியல் நாயகன் நாயகிகளாக இருக்கிற வெற்றி வசந்த் அண்ட் வைஷ்ணவி ரெண்டு பேருமே திருமண பந்தத்தில் இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதே போல் நிறைய நட்சத்திர ஜோடிகள் இருக்கிறாங்க. ஸோ அந்த நட்சத்திர ஜோடிகளை உங்களுடைய ஃபேவரட் ஜோடி, எவர் கிரீன் சின்னத்திரை ஜோடி அப்படின்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.